கன்னியாகுமரி அருகே தனியார் கல்லூரி வேனும் லாரியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் நான்கு மாணவிகள் உயிரிழந்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் சுங்கான்கடை பகுதியில் உள்ள ஐயப்பா பெண்கள் கல்லூரியிலிருந்து இருபதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் வழக்கம் போல் கல்லூரி வேனில் சென்று கொண்டிருந்தனர். அந்த வேன் தக்கலை பகுதியில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த லாரி எதிர்பாராத விதமாக நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் வேனில் பயணம் செய்த சிவரஞ்சினி, தீபா, மஞ்சு ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். சங்கீதா என்ற மாணவி படுகாயங்களுடன் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் பலியானார். மேலும் பத்துக்கும் மேற்பட்டோர் தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனையடுத்து விபத்து நேரிட்ட பகுதியை மாவட்ட ஆட்சியர் சஜன் சிங் சவான் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தர்மராஜன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டனர். இந்த விபத்தில் உயிரிழந்த சங்கீதா என்ற மாணவி திருமணமாகி ஆறு மாத கர்ப்பிணி என்பது குறிப்பிடத்தக்கது.